யோகா தின வாழ்த்துக்கள். இந்த யோகா தினத்தை அறிமுகப்படுத்திய நமது அரசாங்கத்திற்கும் நமது பிரதமருக்கும் முக்கியமாக நம்ம நன்றி கடன் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் இது மதச்சார்பற்று நடக்கக்கூடிய ஒரு அரங்கு, அதாவது ஒரு செயல். இது எல்லா மதத்திற்கும் மெடிடேஷன் என்பது தேவைப்படும். அதில் முக்கியமாக யோகாவை முன்னிறுத்தி நாம் அனைவரும் அதில் பயிற்சி பெறுகிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கு ஆசான் ஸ்கூலிலும் நடக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவில் டைம் ஸ்கொயரிலும் இதே யோகா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இதற்கு முக்கியமாக நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். அதே நேரம் நம் 3234 இதற்காக முயற்சி எடுத்து ஒவ்வொரு வருடமும் நாம் சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
We're good to go? Rotary as an international, இப்போ இது தமிழில் வேணுமா இதில் வேணும்? தமிழா? Okay, will start. Rotary ஒரு இன்டர்நேஷ்னல் சங்கம். நம்ம ஒரு நாடு முழுவதும் ஒரு ஒரு நன்மை விஷயங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி உலகத்தில் யோகா தினம் என்று இன்றைக்கி கொண்டாடப்படுது. ஸோ இது வந்து நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம இது ஒரு கைடன்ஸாக இருக்கட்டும், இப்போவே நம்ம சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு ஆசான் மெமோரியல் ஸ்கூல், இங்கே 1000 ரைட்டில் இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு இன்றைக்கி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு 700 ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு யோகா செஷன், யோகா ப்ராக்டிஸ், இதோட நன்மைகள், இதெல்லாம் நீங்கள் படிப்புக்கு எவ்வளோ உதவியாக இருக்கும்னு இன்றைக்கி ஒரு செஷன் எடுத்திருக்கோம். ஸோ அடிப்படையாக நம்மளுக்கு வந்து ஒரு யோகாவோட அவேர்னஸ் இன்றைக்கி ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் இது. ரோட்டரி, பல ரோட்டரி சங்கங்கள், ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3234 சேர்ந்து அவங்க எல்லாரும் இன்றைக்கி இது உண்மையிலே ஒரு கொண்டாட்டம். ஏன்னா அதோட நன்மைகள் எல்லாருக்கும் தெரியணுன்றதுனால இந்த ஒரு முயற்சி. நன்றி.
வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம நிறைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் மன ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் முக்கியமான விஷயம் இந்த மூச்சு. இந்த மூச்சை வந்து நம்ம சரியாக கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல. இந்த யோகா தினத்தன்று நம்ம யோகாசனங்கள் மூலமாக, யோக பயிற்சிகள் மூலமாக உடல், மனம் மற்றும் மூச்சும் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து செய்யும் போது நமக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயமா அமையுது. இது உலகம் போல எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. அதனால் ரோட்டரி சங்கம் மூலமாக 3234 மூலமாக இதை உலகம் முழுவதும் எடுத்து போய் சேர்க்கறதுக்கு இன்றைக்கி இந்த யோகா தினத்தை நாங்கள் கொண்டாடுறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். உலக யோகா நாள் அப்படின்றது இந்தியா முழுவதும் இல்லை, சர்வ உலகத்துலேயும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அதை முன்னிட்டு எங்கள் ஸ்கூல்லையுமே வந்து நிறைய யோகா ப்ராக்டிசஸ்லாம் இருக்குது. இன்றைக்கி முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொட்டேரியன்ஸை வந்து அவங்களுடைய ட்ரெயினர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து எங்களுடைய மாணாக்கர்களுக்கு இந்த யோகாவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுக்கான எஃபெக்ட்ஸ் என்ன இருக்க முடியும், அவங்கள அவங்க நிலைப்படுத்திக்கிறதுக்கு கூடிய விஷயங்கள் இது மூலிமா என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது முக்கியத்துவத்தெல்லாம் இன்றைக்கி வந்து சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இளம் நெஞ்சங்கள், வளரும் பிஞ்சுகள், இவங்களுக்கு வந்து இந்த யோகாவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத எங்கள் ஸ்கூல் மூலியமாகவும் ரொட்டேரியன்ஸ் மூலியமாகவும் அவங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினையாக போய் சேர்ந்தது அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரோட்டரி சங்கத்திற்கும் ஆசான் மெமோரியலோட மேனேஜ்மெண்ட்டுக்கும் பெரிய நன்றி என்னோட சார்பில்.